தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்ல தமிழகத்தின் துணை முதல்வராக பதவியேற்றிருக்கும் எங்கள் சின்னவரையும் சிறுபான்மையின நலத்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ள எங்கள் மாவட்ட கழக செயலாளர் சாபு நாசர் அவர்களையும் வாழ்த்தி மகிழும் காஞ்சனா சுதாகர், பொதுக்குழு உறுப்பினர், பூந்தமல்லி நகர்மன்ற தலைவர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக.
திருப்பதி லட்டு விவகாரத்தில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அரசியல் பித்தலாட்டம் செய்வதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் எதிரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேம்பாலங்களை அமைக்க வேண்டும், தொழிற்பேட்டைகளை கொண்டு வர வேண்டும், பாலாற்றில் அணைகளை கட்ட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முத்தரசன், நாட்டில் விலைவாசி உயர்வு, வேலையின்மை உள்ளிட்ட எத்தனையோ பிரச்சினைகள் இருக்கும்போது மக்களுடைய கவனத்தை திசை திருப்ப லட்டு கலப்படத்தை வகுப்புவாத சக்திகள் கையில் எடுத்திருப்பதாக தெரிவித்தார். ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள் நடத்தும் நாடகம்தான் இந்த பித்தலாட்டங்கள் என்றும் அவர் கண்டனம் தெரிவித்தார்.
இது நோக்கம் என்னவென்று சொன்னால், மக்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கு. விலைவாசி மிக கடுமையாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா பொருளின் விலையும் உயர்ந்திருக்கிறது. பருப்பு விலை, எண்ணெய் விலை எல்லாம் மிக கடுமையாக உயர்ந்திருக்கிறது. அதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் அரசு மேற்கொள்ளல. அதே போல வேலையின்மை என்கிற பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. மிக கடுமையான பிரச்சனை நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம்ங்கிற பிரச்சனை. இளைஞர்கள் வேலையை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். அந்த வேலையின்மை பிரச்சனையை தீர்ப்பதற்கு எந்த உறுப்பினர் நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கு இத்தகைய லட்டுல கலப்படம், பஞ்சாமிரத்துல கலப்படம் என்று இந்த பிரச்சனையை கிளப்புகிறவர்கள் யார் என்று சொன்னால், வகுப்புவாத சக்திகளும் வகுப்புவாத சக்திகளுக்கு ஆதரவாக இருக்கிற சந்திரபாபு நாயுடு போன்றவர்களும் பிரச்சனைகளை மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக நடத்தக்கூடிய ஒரு நாடகம் இது. முந்தைய ஆட்சியில் நடைபெற்றதுன்னு சொல்றாங்க. முந்தைய ஆட்சி நடைபெற்றதுல அந்த லட்டு சாப்பிட்டதுல யாரும் வாந்தி எடுத்தாங்க, மயக்கம் அடைஞ்சாங்க, இன்னும் ஆஸ்பத்திரியில போய் யாரும் சேர்ந்ததா இது தெரியல. வெங்கடாஜலபதிக்கு அதுதான் நைவேத்தியமா படைக்கப்படுது. வெங்கடாஜலபதியும் எங்க எந்த புகாரும் கொடுக்கல. இது மாதிரி இந்த மாட்டு கொழுப்பையும் பன்னி கொழுப்பையும் மீன் கொழுப்பையும் கலந்து பண்ணி அதனால நான் உடம்பு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு வெங்கடாஜலபதி எந்த காவல் நிலையத்திலையும் புகாரெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. மக்களுக்கு கடவுளின் மீது நம்பிக்கை இருக்கிறது. 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் மக்களிடத்துல ஒரு நீண்ட நெடுங்காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக கடவுள் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அரசியல் பித்தலாட்டம் செய்யக்கூடியவர்கள் இது போன்ற பிரச்சனைகளை கிளப்பிவிட்டு அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுகிற ஒரு அயோக்கியத்தனமான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் இதற்கு இரையாக கூடாது.